ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம டிஆர் அப்படின்ற ஒரு வித்தியாசமான தமிழ் படம் எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போறோம். கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு எத்தனையோ விதவிதமான பிரச்சனைகள் வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்கேயோ கொரட்டை விடுறதே ஒரு பெரிய பிரச்சனையா வருது. யாருப்பா பையன் கொரட்டை விடுறானான்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க இல்ல, இங்க கல்யாணம் ஆன புது மனைவி கொரட்டை விடுறாங்க. இந்த விஷயம் முதலிரவு அறைக்கு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மாப்பிள்ளைக்கு தெரியாதுங்க. அதுக்கப்புறம் தன்னோட பொண்டாட்டி கொரட்டை விடுறதுனால இவர் எந்த மாதிரியான விளைவுகள்லாம் சந்திக்கிறாரு, அதுக்கப்புறம் இவர் வாழ்க்கை என்ன மாதிரி எல்லாம் மாறுது அப்படின்றத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இந்த படத்தை சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன பட்ஜெட் படங்களுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. அப்பதான் தமிழ் சினிமாவும் மலையாள சினிமா அளவுக்கு தொடர்ந்து முன்னேற முடியும். ஃபேமிலியோட ஓடிடியில பாருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்றத ரொம்ப ஷார்ட்டா பார்த்துடலாம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. ஒரு அழகான வீட்டை காமிக்கிறாங்க. அந்த வீட்டுல ரெண்டு பசங்க. முதல் பையனோட பேரு சரவணன், ரெண்டாவது பையன் தான் நம்ம ஹீரோ அர்ஜுன். அவங்களுக்கு ஒரு அன்பான அம்மாங்க. அவங்களோட அப்பா சின்ன வயசுல நம்ம அர்ஜுன் பிறந்தப்பவே ஓடி போயிருப்பாரு. அண்ணன் சரவணனுக்கு கல்யாணமாகி ஒரு அழகான ஹவுஸ் ஒய்ஃபும் இருப்பாங்க. அப்படி நம்ம அர்ஜுனோட அண்ணனுக்கு அவரோட மனைவி ஒரு சேவை செய்யற மாதிரி தான் அவங்க வாழ்க்கைய வாழ்வாங்க. அவருக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அந்த சரவணனும் அவர் மனைவி மேல முடிஞ்ச அளவுக்கு ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டே தாங்க இருப்பாரு. இந்த கல்பனாக்கும் சிறுகதை எழுதுறதுல கொஞ்சம் ஆர்வம் இருக்குங்க. அதை தன்னோட கணவர்கிட்ட சொல்லி அட்லீஸ்ட் அதை படிக்க வச்சு செய்வாருன்னு பார்த்தா அது கூட கண்டுக்க மாட்டாருங்க. அப்படியே இன்னொரு பக்கம் இன்னொரு வித்தியாசமான குடும்பம், நம்ம தீபிகாவோட குடும்பம். நம்ம தீபிகா இது வரைக்கும் நிறைய பசங்களை கல்யாணம் பண்றதுக்கும் பார்த்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கொரட்டை விடுறதுல ஒரு பிரச்சனை இருக்குங்க. அப்படிப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு இருக்குன்னு சொன்ன உடனே எல்லா பசங்களும் செதறி ஓடிடுவாங்க. வயசு வேற ஆகிட்டே போறதுனால பொய் சொல்லியாச்சு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்ற மாதிரி தீபிகாவோட அம்மாவும் அப்பாவும் முடிவு பண்றாங்க. இங்கதான் நம்ம அர்ஜுனை காமிக்கிறாங்க. இவர் ஒரு லைட் ஸ்லீப்பருங்க. அதாவது சின்ன பென்சில் கீழே விழுந்த சவுண்டு கேட்டா கூட தபால்னு முழிச்சுப்பாரு. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு நினைப்பாரு. அர்ஜுனோட வீட்டை பொறுத்த வரைக்குமே அர்ஜுன் அண்ணன் சரவணன் தாங்க ஆதிக்கம் செலுத்துவாரு. அவரு சொல்றதுதான் அந்த வீட்டுல இருக்க எல்லாரும் கேட்பாங்க. அப்படி அர்ஜுனுக்கு பொண்ணு பார்த்திருக்கிறதாகவும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணுன்ற மாதிரியும் நம்ம அர்ஜுன் கிட்ட சொல்ல, அதை மீறி நம்ம அர்ஜுனாலையும் எதுவும் செய்ய முடியலைங்க. இப்ப வேண்டா வெறுப்பாதான் நம்ம அர்ஜுனும் நம்ம தீபிகாவை பொண்ணு பார்க்கறதுக்கு போறாருங்க. அங்க நம்ம அர்ஜுனோட அம்மாவும் தீபிகாவோட அம்மாவும் மீட் பண்ணிக்க அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சிருக்காங்கன்ற மாதிரி வேற தெரியுது. இன்னும் டீப்பா இந்த சம்பந்தம் ஒண்ணு சேர அப்பதான் நம்ம அர்ஜுன் தீபிகாவை பாக்குறாரு. பார்த்த உடனே பொண்ணு ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லி அர்ஜுனுக்கு பிடிச்சிருக்க இவங்க ரெண்டு பேரும் தனியா வந்து பேசுறாங்க. அப்பதான் தீபிகா அவங்களுக்கு கொரட்டை வர்ற விஷயம் அர்ஜுன் கிட்ட சொல்லலான்னு வர, அப்ப தீபிகாவோட அம்மா அங்க வந்து கொரட்டை விடுற விஷயத்த மட்டும் வெளியே சொல்லிடாத, கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் நம்ம தீபிகாவை கண்ட்ரோல் பண்றாங்க. அவ்வளவுதாங்க. அடுத்த நொடியே நம்ம தீபிகாக்கும் அர்ஜுனுக்கும் அழகான கல்யாணம் நடக்குது. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் முதலிரவு. அப்படி இவங்க அறைக்குள்ளையும் வராங்க.
அங்கதான் அர்ஜுன் அவர் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் ஒரு லைட் ஸ்லீப்பர், சின்ன சத்தம் வந்தா கூட எனக்கு தூக்கம் கலைஞ்சிரும்ன்ற மாதிரி சொல்ல அது நம்ம தீபிகாக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்ப நம்ம கொரட்டை மட்டும் விட்டா என்ன பண்றதுன்ற மாதிரியே யோசிக்கிறாங்க. இப்போ எங்க அம்மா வேற இதை மறைச்சிட்டாங்களே, இப்போ இவருக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவாரு அப்படின்ற மாதிரியே யோசிக்க நம்ம அர்ஜுனுக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு, இப்ப தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல தீபிகா வேற அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி உன்னால நான் இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன், இப்ப என்ன பண்றதுன்ற மாதிரி கேட்க முதல் இரவுலயே அசிங்கமாயிட போகுது, அன்னைக்கு ராத்திரி மட்டும் எப்படின்னா தூங்காம சமாளிச்சுக்கோன்ற மாதிரியே அவங்க தீபிகாக்கு ஒரு அட்வைஸ் பண்றாங்க. அவங்களும் மூச்செல்லாம் முட்டி 1 மணி வரைக்கும் தூங்காம இருக்காங்க. ஆனா ஒரு கடத்துல கண்ணு சொக்கி தூங்க செய்யறாங்க. இங்க நம்ம அர்ஜுனுமே கனவு கண்டுகிட்டு இருக்கும் போதோ கனவுல தன்னோட மனைவியை கட்டி அணைக்கிற மாதிரி வருதுங்க. திடீர்னு அவங்க வாயில இருந்து ஒரு பயங்கரமான சவுண்ட் வருது. என்னடா இதுன்னு சொல்லி இப்ப கனவுல இருந்து எழுந்து பார்த்தா நம்ம தீபிகா கொரட்டை விட்டுக்கிட்டும் இருக்காங்க. இது நம்ம அர்ஜுனோட வாழ்க்கையே தலைகீழ போட்டு திருப்புது. இப்ப அடுத்த நாள் விடியுதுங்க. நம்ம அர்ஜுனு ராத்திரி முழுக்க தூங்காம ஒரு சோகத்தோட வெளியே வந்து நிக்க அப்பதான் அவங்க அண்ணனும் வந்து என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கேன்ற மாதிரி கேட்க, அண்ணா நேத்து ராத்திரி என்னோட ரூம்ல எதுனா சத்தம் கேட்டுதா அப்படின்ற மாதிரி அர்ஜுன் கேக்குறாரு. அட என்ன தம்பி ரொம்ப நாட்டியா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனும் சரி ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஹனிமூனுக்கும் அனுப்புறாங்க. இப்ப ஹனிமூன் போற இடத்துலயும் இவங்க ஒரு ஹோட்டல்ல ரூம்ல ஸ்டே பண்றாங்க. அங்கிட்டும் இந்த பொண்ணு வேற பயங்கரமா கொரட்டை விடுமே, அது வெளியே கேட்டா அசிங்கமேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ரூம் பாய் கிட்ட எல்லாம் எதனா சத்தம் வந்தா வெளியே கேட்குமான்ற மாதிரி கேட்க பையன் ரொம்ப நாட்டி போல இருக்குன்னு அவரும் தப்பா புரிஞ்சுக்கிறாரு. அதுல இருந்தே தன்னோட மனைவி கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாருங்க. இது நம்ம தீபிகாக்கும் புரியுது. அவங்களும் இந்த கொரட்டை விஷயத்தை பத்தி அர்ஜுன் கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா பேச முடியல. இப்ப ரூம்ல இவங்க ரெண்டு பேர் தனியா இருக்கும் போதோ அங்க நம்ம தீபிகாவும் அர்ஜுனை படம் பார்க்கலாம்னு சொல்லி பெட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்படி அர்ஜுன் பக்கத்துல நெருங்கலான்னு நினைக்கிறாங்க. அர்ஜுனுக்கு ஒரு மாதிரி பயம் வந்து நேரா பாத்ரூமுக்கு போறாரு. அங்க தெரியாம வழுக்கி விழுந்து மூக்கையும் உடைச்சுக்கிறாரு. சோ இப்படி நம்ம அர்ஜுனோடைய வாழ்க்கையே போராட்ட களமா மாறுதுங்க. சரியான தூக்கம் இல்லாம ஆபீஸ்லயும் போயிட்டு தூங்கி வழிகிறாரு. ஆபீஸ்ல இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் தன்னோட பொண்டாட்டி கொரட்டை விடுறான்ற மாதிரி சொல்ல பொம்பளைங்க கூட கொரட்டை விடுவாங்களான்ற மாதிரி அவர் ஃப்ரெண்டு கேட்க கூட இருக்கிற பொண்ணுமே ஆம்பளைங்க விடுறப்போ நாங்க விடக்கூடாதா, ஏன் எங்களுக்கு வராதான்ற மாதிரி கேக்குறாங்க. இப்ப நம்ம அர்ஜுனும் அவங்க ஒய்ஃபுடைய ப்ராப்ளத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம்தான்னு சொல்லிட்டு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகுறாரு. அப்படி உங்க ஒய்ஃப் கிட்டையும் வந்து முதல் வாட்டி வாய் விட்டு இந்த கொரட்டைய பத்தி பேசுறாரு. அப்பதான் நம்ம ஹீரோயினுமே எங்க அம்மா சொன்னதுனால தான் நான் உங்ககிட்ட சொல்லாம இருந்துட்டேன், அதுக்காக என்ன வெறுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அர்ஜுனும் அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, லவ் யூன்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கால என்னோட ஃப்ரெண்டு ஒரு டாக்டரா இருக்கான், அவன்கிட்ட ஒரு வாட்டி இந்த விஷயமா பேசுவோன்ற மாதிரி கேட்க நம்ம தீபிகாவும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனா அந்த அமெரிக்கன் டாக்டரும் இந்த கொரட்டைக்கு எந்த ஒரு மெடிசனுமே இல்ல, இதை நீ வாழ்க்கை ஃபுல்லா அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அர்ஜுன் கிட்ட சொல்ல அவருக்கு அங்க ஒரு பேரதிர்ச்சியா இருக்குங்க. அதுல அவங்க மனைவி மேலையும் அவருக்கு பயங்கர கோவம் வருது. ஏன் அர்ஜுன் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டியான்ற மாதிரி கேட்க, நீ கொரட்டை விடுற போது அது உனக்கு கேட்காது, ஆனா பக்கத்துல இருக்க எனக்கு தானே அது கேக்குது, நான் ஒரு லைட் ஸ்லீப்பர் வேற, சின்ன பின்னு விழுந்தாலே எழுந்துப்பேன், இதுல இந்த கொரட்டை சவுண்ட்ல எப்படி தூங்குவேன் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள சண்டையும் அதிகரிக்குது. இப்ப வீட்டுல எல்லாரும் காமெடி சேனல் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க நம்ம அர்ஜுனும் தீபிகாவும் இந்த கொரட்டைய பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அர்ஜுன் ஒரு முடிவு பண்றாருங்க. பேசாம நம்ம ஒவ்வொரு ராத்திரிக்கு ஒவ்வொருத்தரும் தூங்கிப்போம். முதல் ராத்திரிக்கு நீ தூங்கிக்கோ, ரெண்டாவது நாள் நான் தூங்கிறேன், அப்போ நீ முழிச்சிடு அப்படின்ற ஒரு ஐடியாவையும் கொடுக்குறாரு. ஏன் உங்க பக்கத்து ரூம்ல போய் தூங்கிக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசிச்சீங்கன்னா கல்யாணம் ஆன புதுசுல இவங்க ரெண்டு பேரும் தனித்தனி ரூம்ல எல்லாம் தூங்குறது ஜாயிண்ட் ஃபேமிலிக்குள்ள சரிப்பட்டு வராதுங்க. அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்களும் அதுக்கு ரொம்ப சந்தோஷமாவே ஓகேன்னு சொல்லிட்டு இப்படி மாறி மாறி தூங்கிக்கிட்டு இவங்களோட வாழ்க்கையும் மெல்ல ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொருத்தரும் தூங்காம இருக்கும் போதும் அவங்கவுங்க ஆபீஸ்ல போயிட்டு தூங்கி வழியிறாங்க. தூங்காம இருந்தா தலைவலி வரும், கண்ணு வேற எரியும், இப்படி பல பிரச்சனைகளை இவங்க ரெண்டு பேருமே ஃபேஸ் பண்றாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம அர்ஜுன் ரொம்ப நாளாவே ஏபிசி நியூஸுக்கு போகணும்னு ஆசைப்படுவாரு. அப்படி அங்க ஒரு இன்டர்வியூவும் வருதுங்க. அதுக்கும் கிளம்பிக்கிட்டு இருக்க அப்பதான் நம்ம தீபிகாவும் வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட் இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரியும் நம்ம அர்ஜுன் கிட்ட கேக்குறாங்க. இதுக்காக இல்ல உனக்காக தான், நீ ரொம்ப லைட் ஸ்லீப்பர்னு சொன்னல, அவங்கள போய் பார்த்தா அவங்க கவுன்சிலிங் கொடுத்து சத்தத்திலையும் எப்படி தூங்க வைக்கிறதுன்ற மாதிரி உன்னை ட்ரெயின் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. என்ன பார்த்தா என்ன லூசு மாதிரி தெரியுதான்ற மாதிரியும் நம்ம அர்ஜுன் பயங்கர கோவப்பட்டு அங்க ஒரு சண்டை போட்டுட்டும் அங்க இருந்து இன்டர்வியூக்கு போறாரு. இப்ப ராத்திரி ஃபேமிலியோட உட்காந்து எல்லாரும் ஒன்னா பேசிக்கிட்டு இருக்க அர்ஜுனோட அண்ணன் கம்பெனில தான் நம்ம ஹீரோயினும் வேலை பார்ப்பாங்க. அப்படி அவங்க அண்ணனுக்கு கம்பெனில ஹிட்லர்னு ஒரு பேர் வச்சிருக்காங்களாம். அதெல்லாம் சொல்லி கலாச்சிக்கிட்டு இருக்க அப்பதான் நம்ம அர்ஜுனுமே எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. என்ன ஏதுன்னு ஃபேமிலியில இருக்கவங்களும் கேட்கும் போதுதான் தனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சலிப்பா சொல்றாரு. அது அவங்க மனைவிக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. நம்ம கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லாம எவ்வளவு கேஷுவலா சொல்றானேன்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. அது மூலியமா அர்ஜுனோட அம்மாவும் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்கிற சண்டையை புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அர்ஜுன் உள்ள தூங்குறதுனால நம்ம ஹீரோயினும் போர் அடிக்குதுன்னு ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருக்க அதை நம்ம அர்ஜுனோட அம்மாவும் பார்த்துட்டு அப்படியே அவங்கள அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதாகவும் கணவர் கூட சந்தோஷமா வாழ்ந்ததாகவும் அந்த கணவரோட போட்டோவெல்லாம் காமிக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட கணவர் நிறைய கடன் வாங்கிட்டு அர்ஜுன் சின்ன வயசுல இருக்கும் போது எங்கேயோ கண்காண இடத்துக்கு போயிட்டாரு, அவரை நான் இன்னமும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் உருகுறாங்க. இப்படி ஒரு டைம்ல தாங்க நம்ம அர்ஜுனுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. பினான்ஸ் மினிஸ்டர் இருக்காருங்க, அவரை ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அர்ஜுனோட சிஇஓவோ சொல்ல இது நம்ம அர்ஜுனுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த சந்தோஷத்தோடய தன்னோட மனைவிக்கும் கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாரு. அர்ஜுன் வேற நேத்து ராத்திரி தூங்கியிருக்க மாட்டாருங்க. ஏன்னா நேத்து அவங்க மனைவியோட டேர்னா இருக்கும். சொல்லியிருந்தா நேத்து நான் தூங்காம நீ தூங்க வச்சிருப்பல, சரி நல்லா பண்ணு அர்ஜுன் அப்படின்ற மாதிரி அவங்க மனைவி சொல்ல நம்ம அர்ஜுனும் பாத்ரூம் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரலான்னு போறாருங்க. ஆனா போனவர் திரும்ப வரவே இல்லை. இங்க இன்டர்வியூக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்த சிஇஓவும் இன்டர்வியூவர் வராதனால அந்த பினான்ஸ் மினிஸ்டரை இப்ப வேற ஒரு பொண்ணை வச்சு இன்டர்வியூ எடுக்க வைக்கிறாங்க. பாத்ரூம் கிளீன் பண்றவரும் பாத்ரூமை திறந்து பார்க்கும் போதோ பாத்ரூம்ல உட்காந்து நம்ம அர்ஜுன் தூங்கி இருக்கிறது தெரியுதுங்க. அதை போட்டோ எடுத்து வேற அவர் ஒரு குரூப்ல போட்டு விட இப்ப அவங்க ஆபீஸே அங்க கை கூட்டி சிரிக்குது. இது நம்ம அர்ஜுனுக்கு ஒரு பெரிய அடியா இருக்குங்க. பெரிய பெரிய கஷ்டத்தையும் கொடுக்குது, அவமானத்தையும் கொடுக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கல்யாணம் பண்ண பொண்ணு தான். அவ கூட இதுக்கு மேலேயே நம்மளால ஒன்னா இருக்க முடியாதுன்ற ஒரு விபரீத முடிவை நம்ம அர்ஜுன் எடுக்கிறாரு. அப்படி தன்னோட மனைவி கிட்ட வந்து நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல அது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. எனக்கு லாஸ்ட் சான்ஸ் கொடு, இன்னும் ஹாஸ்பிட்டல்லாம் போலாம், இதை சரி பண்ண பாக்குறேன்ற மாதிரி சொன்னாலும் அர்ஜுன் அந்த அர்ஜுன் அதை கேட்காம டைவர்ஸ் தான் வேணும்ன்ற மாதிரி விடாப்பிடியா இருக்காரு. அப்படி இவங்க பிரியிற நேரமும் வருதுங்க. அப்படி நம்ம அர்ஜுனும் டைவர்ஸ் அப்ளை பண்ணி கோர்ட்டுக்கும் வர வைக்க அர்ஜுனோட குடும்பத்துல இருக்க எல்லாரும் அதிர்ச்சிங்க. ஹீரோயின் குடும்பத்திலயும் எல்லாரும் அதிர்ச்சியோட கோர்ட்டுக்கு வராங்க. கோர்ட்லயுமே என்ன பிரச்சனைன்ற மாதிரி கேட்க மனைவி கொரட்டை விடுறதுதான் பிரச்சனைன்ற மாதிரி அர்ஜுன் சொன்ன உடனே கோர்ட்டே சிரிக்குதுங்க. கொரட்டைக்காகலாம் யாருன்னா டைவர்ஸ் வாங்குவாங்களான்ற மாதிரியும் ஜட்ஜு கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபிகாவும் நான் அர்ஜுனை பிரியத்துக்கு ரெடியா இல்ல, நான் இன்னும் அவரு கூட சேர்ந்து வாழறதுக்கு தான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே டைம் கொடுத்து மியூச்சுவலா பிரியணும்னு நினைச்சாதான் இந்த கேஸ்ல தான் பிரிய முடியும், அப்படி மியூச்சுவல் இல்லைன்னா பிரிய முடியாதுன்ற மாதிரியும் ஜட்ஜுமே ஒரு கடைசி வார்னிங் கொடுத்து அனுப்புறாங்க. அந்த நொடியில இருந்தே இந்த குடும்பத்தையே பார்த்து கொரட்ட குடும்பம்னு சொல்லி வெளி உலகத்துல கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் அர்ஜுனோட அண்ணன் சரவணனுக்கும் ஒரு பெரிய அசிங்கமா இருக்குங்க. ஏன்டா குடும்ப மானத்தையே வாங்குற, ஒழுங்கா அந்த பொண்ணு கூட குடும்பம் நடத்துற, அவ பாவண்டான்னு சொல்லி நம்ம அர்ஜுனையோ ஒரு அற விடுறாருங்க. இதுல நம்ம அர்ஜுனுக்கும் அவங்க அண்ணனுக்கும் வேற சண்டை வந்து இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்தாலும் தனக்கு அவமானம்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுன் தனியா ஒரு பிளாட் எடுத்து தங்குறாரு. இங்க வக்கீலுமே கண்டிப்பா உங்க மனைவி மியூச்சுவலா பிரியத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, பேசாம உங்க மனைவிக்கு யார் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லி டைவர்ஸ் வாங்கிடலாமான்ற மாதிரி கேட்க அதெல்லாம் பெரிய பாவம்ன்ற மாதிரியும் அர்ஜுன் சொல்றாரு. இப்படி ஒரு நேரத்துல தான் நம்ம தீபிகா நம்ம அர்ஜுன் கிட்ட வந்து தான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்றாங்க. அங்க அர்ஜுனுக்கும் ஒன்னும் புரியல. இப்ப அவருக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுனே தெரியல. பட் இருந்தாலும் தன்னால உன் கூட சேர்ந்துலாம் வாழ முடியாது, ஆனா இந்த குழந்தைய நீ கண்டிப்பா பெத்துக்கணும், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சே இந்த குழந்தைய வளர்ப்போம், ஒரு நல்ல அப்பாவா நான் நடந்துப்பேன்ற மாதிரி சொல்ல அது நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமா சரிப்பட்டு வரலைங்க. இப்ப தன்னோட வீட்லயும் அவங்க பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்ல ஆனாலும் அர்ஜுன் என்ன டைவர்ஸ் பண்ணது தான் சொல்றாருன்ற மாதிரியும் சொல்ல ஹீரோயினோட அம்மா அழுகுறாங்க. ஆனா ஹீரோயினோட அப்பா இது உன்னுடைய உடம்பு, நீ என்ன வேணா முடிவெடுக்கலான்ற மாதிரி சொல்ல அர்ஜுன் இல்லாம இந்த குழந்தைய என்னால வளர்க்க முடியாது, பேசாம கலைச்சிடுறன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினோட அப்பாவும் ஸ்டாண்ட் பண்ணி இப்ப இவங்க ரெண்டு பேரும் குழந்தைய கலைக்கிறதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டலும் வந்திருக்க அங்க நம்ம அர்ஜுன் வராரு. குழந்தைய தயவு செஞ்சு கலைக்காத, அந்த குழந்தைய பத்தி என்கிட்டயாச்சும் கொடுத்துரு, நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்ல ஒரு சின்ன கொரட்டை வந்ததுன்னு உன் பொண்டாட்டியும் உன்னால பாத்துக்க முடியல, நீ எப்படி குழந்தைய பாத்துக்க முடியும், அதான் அவ வேணான்னு சொல்லிட்டல, இந்த விஷயம் பண்றதும் பண்ணாம இருக்கிறதும் அவளோட முடிவுன்ற மாதிரியும் இப்ப நம்ம ஹீரோயினோட அப்பா நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல சில விஷயங்கள் பண்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. இப்படி ஒரு கட்டத்துல தான் நம்ம அர்ஜுனோட அம்மாக்கு திடீர்னு உடம்பு சரியாம போகுதுங்க. அப்படி அவங்க முதல் பையனோட மனைவி தான் கூட இருந்து பாத்துக்கிறாங்க. அர்ஜுனும் இப்போ தனி பிளாட்ல இருக்கிறதுனால அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்ற ஒரு நியூஸை கேள்விப்பட்ட உடனே அம்மாவை பார்க்கறதுக்கும் வராரு. இப்படி ஆளே மாறி போயிட்டியே, அம்மாவை பார்க்கணும் கூட தெரியலையே அப்படின்ற மாதிரிலாம் அம்மா ஃபீல் பண்ண அப்ப திடீர்னு அவங்க அம்மாக்கு நெஞ்சு வலியும் வருதுங்க. இப்ப நம்ம அர்ஜுன் துடிச்சு போய் அவங்க அம்மாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. டாக்டர் பார்த்ததுல அவங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல இங்க நம்ம அர்ஜுனுக்கும் அவங்க அண்ணன் சரவணனுக்கும் பெரிய அதிர்ச்சிங்க. அம்மாக்காக இவங்க டொனேட்லாம் பண்றாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோயினோட குடும்பத்துக்கும் இந்த விஷயம் கேள்விப்பட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு அடிச்சு பிடிச்சி ஓடி வராங்க. அப்படி அம்மாவையும் பாக்குறாங்க. அம்மா இப்படி ஆயிட்டாங்களேன்ற மாதிரி ஹீரோயின் ஃபீல் பண்றாங்க. அப்பதான் அர்ஜுன் அண்ணனோட மனைவி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதோ அம்மாக்கு 2 நாளைக்கு முன்னாடி அர்ஜுனோட அப்பா லெட்டர் போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுக்கும் பெரிய ஷாக்குங்க. அவர் தான் ஓடி போயிட்டாரு, காணாம போயிட்டாருன்னு சொன்னீங்களே, அவர் எப்படி லெட்டர் போடலான்ற மாதிரி கேட்க இல்ல அப்பப்போ எதனா லெட்டர் போடுவாரு. அம்மாவும் அர்ஜுனுக்கும் சரவணனுக்கும் தெரியாம அந்த லெட்டரை படிச்சுட்டு அதுக்கு ரிப்ளை லெட்டரும் போடுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அது மூலியமா நம்ம ஹீரோயினுக்கும் என்னதான் கணவர் ஓடி போனாலும் இன்னமும் அந்த கணவரை இந்த அம்மா நினைச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி புரியுதுங்க. அப்படி அர்ஜுன் கிட்டையும் வந்து உங்க அம்மா உடம்பு சரியாம இருக்காங்க, இந்த நேரத்துல உங்க அப்பா வந்து அவங்க அம்மாவை பாத்துக்கிட்டா நல்லா இருக்கும், நம்ம எதுக்கு உங்க அப்பாவை போய் கூட்டிட்டு வரக்கூடாதுன்ற மாதிரி கேட்க அர்ஜுனுக்கு செம்ம வெறுப்பாகுது. சின்ன வயசுலயே அங்க விட்டு போனவர் கடனாளி ஆக்குனவர் அவளை போய் கூட்டு வரணுமான்ற மாதிரி கேட்க உங்க அம்மா அப்பப்போ அவர்கிட்ட லெட்டர்ல பேசிப்பாங்க, அது தெரியுமா, எதுவா இருந்தாலும் அது அவங்களோட பர்சனல் லைஃப், உங்க அப்பா வேணுமா வேணாமான்ட்டு நீங்க முடிவு பண்ணக்கூடாது, அவங்க தான் முடிவு பண்ணுன்ற மாதிரியும் அர்ஜுனை சம்மதிக்க வச்சு இப்போ அர்ஜுனோட அப்பாவை கூப்பிடறதுக்காக பிளைட்லயும் கிளம்புறாங்க. பிளைட்ல திரும்பி தன்னோட மனைவி கூட சேர்ந்து போகும் போதெல்லாம் அவங்க பிளைட்ல தூங்குற மாதிரியும் பிளைட்ல இருக்கவங்களாம் அவங்கள திட்டுற மாதிரியும் அர்ஜுன் சமாளிக்கிற மாதிரியும் அர்ஜுன் கனவு காண்றாருங்க. ஒரு கட்டத்துல இடுக்கிக்கும் வராங்க. அப்படி இடுக்கி முழுக்க அவங்க அப்பா எங்க இருக்காருன்ற மாதிரியும் அர்ஜுனும் நம்ம ஹீரோயினும் தேடுறாங்க. அப்படிதான் இடுக்கியில இருக்கிற ஒரு ஹோட்டல்ல ஒரு கட்டத்துல அவங்க அப்பாவையும் பாக்குறாங்க. அது அவங்க அப்பாவோட ஹோட்டல் தான் போல இருக்கு. அவரும் அர்ஜுன் கிட்ட வந்து சாரி கேட்க அர்ஜுனுக்கு பேசவே மனசு இல்லாம அங்கிருந்து எழுந்து போக அப்பதான் நம்ம ஹீரோயினுமே உங்க மனைவிக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணிருக்காங்க, இங்க இந்த நேரத்துல பக்கத்துல வந்து இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரியும் கேக்குறாங்க. நான் எப்படிமா வர்றது, என்னோட ரெண்டு பசங்களும் என் மேல கடுமையான கோவத்துல இருக்காங்க, அந்த காலத்துல கடனா இருந்தது, அதுக்காக நான் அப்படி ஒரு முடிவெடுத்து ஓடி வந்துட்டேன், ஆனா நான் இன்னமும் அவளதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு பார்க்கணும் தான் தோணுது, ஆனா பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைச்சாதான் பயமா இருக்குன்ற மாதிரி சொல்ல அந்த நேரத்துல அர்ஜுனும் அங்க வந்து ஆமா நீ வரவே தேவையில்ல, சின்ன வயசுல நான் பிறந்த உடனே எங்களை தவிக்க விட்டு போனல, நீ எதுக்கு வந்துகிட்டு, தெரியாம உன்னை கூப்பிட வந்துட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம தீபிகாவும் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம அர்ஜுன் அவரோட ரூமுக்கு போறாரு. தீபிகாவுமே நம்ம அர்ஜுனை சமாதானப்படுத்தி அந்த ராத்திரி அர்ஜுன் வேற குடிச்சிருக்காரா அப்படி அவங்க பக்கத்துலயே தூங்க வைக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையிலயோ தன்னோட அப்பா வரமாட்டாருன்ற மாதிரி அர்ஜுன் உட்காந்துக்கிட்டு இருக்க தீபிகாவும் வருவாருன்ற ஒரு நம்பிக்கையை சொல்ல நம்ம அர்ஜுனோட அப்பாவும் அங்க பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறாருங்க. அப்படி அர்ஜுன் கிட்டயோ வந்து சாரி கேக்குறாரு. அந்த டைம்ல நான் ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு தான், அதை மன்னிக்கிறது உங்க கையில தான்ப்பா இருக்கு, எனக்கும் குடும்பத்தோட இருக்கணும்னு பல வருஷமா ஆசையா இருக்கு, எங்களோட கடைசி காலத்தையாச்சு பொண்டாட்டி பிள்ளைங்களோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா அப்படின்ற மாதிரியும் கண் கலங்கி பேச அது நம்ம அர்ஜுனுக்கு ஒரு மாதிரி ஆகி தன்னோட அப்பாவையும் கட்டி அணைச்சிக்கிறாரு. அவ்வளவுதாங்க. இப்ப அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்க அப்பாவையும் கூப்பிட்டுக்கிட்டு இவங்க எல்லாரும் கிளம்ப அங்க இருந்து நம்ம அர்ஜுனுக்கும் நம்ம ஹீரோயின் மேல ஒரு இம்ப்ரெஷன் வருது. ஒரு கட்டத்துல ஹாஸ்பிட்டல்ல வந்து நம்ம அர்ஜுனோட அம்மாவும் அர்ஜுனோட அப்பாவை பார்க்க அவங்களுக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குதுங்க. நீங்க திரும்பி வந்துட்டீங்களான்னு சொல்லி அங்க கட்டி அணைச்சிக்கிறாங்க. இப்படி ஒரு டைம்ல தான் அர்ஜுனோடைய அண்ணன் சரவணன் அந்த இடத்துக்கு வராரு. ஓ எனக்கு தெரியாம குடும்பத்துக்குள்ள இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கான்னு சொல்லி அவங்க அப்பா மேலேயே பயங்கர கோவப்பட்டு இங்க இருந்து வெளியே போங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க அப்பாவை வெளியே போக சொல்றாரு. ஆனா அவங்க அம்மாவோ எதுக்காக அவர் வெளியே போக சொல்ற, சின்ன வயசுல கடனாளியாகி விட்டு போனாரு, ரெண்டு பசங்களை தவிக்க விட்டு உன்னை தனியா விட்டு போனாரு, அப்படிப்பட்ட பர்சன் உனக்கு தேவையான்ற மாதிரி அவங்க அம்மாவையும் போட்டு சரவணன் கத்துறாரு. அவர் தேவையா இல்லையான்றதை நான் முடிவு எடுத்துக்கிறேன், அது நீ சொல்லக்கூடாது, அப்படி உன் வீட்டுல இருக்கிறது பிரச்சனைனா நாங்க ரெண்டு பேரும் தனியா கூட இருந்துக்கிறோன்ற மாதிரி சொல்ல சரவணன் இன்னும் கோவப்படுற போதுதான் அவங்க அம்மாவும் நீ என்னோட புருஷனை குறை சொல்றியே, முதல்ல உன்னோட பொண்டாட்டி எப்படி பாத்துக்கிறேன்னு யோசிச்சுப்பாரு, அவளுக்கும் நிறைய கனவுகள்லாம் இருக்கு, அவ சிறுகதையெல்லாம் நல்லா எழுதுவா, ஆனா நீ அவளை வீட்டுல உனக்கு ஒரு அடிமை மாதிரி தான் வச்சிருக்க, உனக்கு தேவையானது சமைக்கணும், உன் ட்ரெஸ் அயன் பண்ணணும், உனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடணும், உன்னை குளிப்பாட்டணும், அவ என்ன பொண்டாட்டியா இல்ல வேலைக்காரியா, முதல்ல நீ உன்னை திருத்திக்கோ, அதுக்கப்புறம் எங்க கிட்ட வான்ற மாதிரியும் சொல்ல அது நம்ம சரவணனுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அதுல சரவணனோட அப்பா அம்மா ஒண்ணு சேர்ந்தாலும் சரவணன் தன்னோட பொண்டாட்டியை எப்படி நடத்தணுமேனு யோசிச்சு பார்த்துட்டு வீட்டுல அவங்க மனைவி கிட்டையும் உட்காந்து கதறி அழுதுட்டு, இது வரைக்கும் நான் உனக்கு எவ்வளவோ பிரச்சனை கொடுத்துட்டேன், ஆனா இதுக்கப்புறம் கொடுக்காம இருப்பேன், உன்னோட கனவை நோக்கி போன்னு சொல்லி அவங்க எழுதின சிறுகதை எல்லாத்தையுமே தொகுத்து ஒரு புத்தகமா போடுறதுக்கும் நம்ம சரவணன் முடிவு பண்றாரு. அதே வேளையில நம்ம அர்ஜுனுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தீபிகா மேல காதல் வந்து நம்ம தீபிகா அர்ஜுனோட அம்மாவை பாத்துக்கிறது, அவங்க பக்கத்துல படுத்திருக்கும் போது கொரட்டை விடுறது, அதெல்லாமே நினைச்சு பார்த்துட்டு இந்த கொரட்டை சவுண்ட் இல்லாம இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில இருக்க முடியாதுன்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. இங்க அர்ஜுனோட அண்ணன் சரவணனும் அவங்க அப்பா கிட்ட வந்து சாரி கேட்டுட்டு அவரும் மனசு உருகுறாரு. இப்ப நெக்ஸ்ட் ஹியரிங்காக கோர்ட்டுக்கும் இந்த கேஸ் வருதுங்க. அப்படி ஜட்ஜும் கூப்பிட்டு இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்ற மாதிரி கேட்க இவங்களும் ஒரு 10 நிமிஷம் தனியா பேசணும்னு சொல்லிட்டு நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்ற மாதிரி அர்ஜுனும் தீபிகா கிட்ட சொல்லி அழுக, இதை விடவும் எனக்கு ஒரு சிறந்த பேர் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ற மாதிரியும் இவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிற மாதிரியும் அந்த பிள்ளையும் வளர்ந்ததுக்கு அப்புறம் கொரட்டை விடுற மாதிரியும் இந்த படத்தை ரொம்ப ஸ்வீட்டாவே முடிச்சிருப்பாங்க. ஸோ நான் உங்களுக்கு இந்த கதையை ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன், படமா பாருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.